Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் ஒரு hairoil எப்படி செய்கிறது சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த hairoil வந்து இளநரை உள்ளவங்கெல்லாம் தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. சரி, உங்ககிட்ட எனக்கு ஷேர் பண்ணலாம் சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்திருக்கிறேன். இதை எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வேணுங்கிற பொருளும் பார்த்துருவோம். ரெண்டு கை நிறையா மருதாணி இலை, ரெண்டு கை நிறையா செம்பருத்தி பூ, ரெண்டு கை நிறையா கரிசலாங்கண்ணி கீரை, ரெண்டு கை நிறைய கருவேப்பில் கூட ரெண்டு கை அளவு கருஞ்சீரகத்தை போட்டு அரைச்சி வச்சுருக்குறோம் கொரகொரப்பாக. அதுக்கப்புறம் ஒரு கை நிறைய ஆவாரம் பூ, அதில் கொஞ்சமாக வந்து ரோஸ் இதழ் ஆட் பண்ணி வச்சுருக்கு. இது கூட வந்து கருஞ்சீரகத்தை கருவேப்பில் கூடயே அரைச்சி வச்சுருக்கிறேன். இதுதான் அந்த கருஞ்சீரகம். ஒரு பெரிய ஒரு பாத்திரம், அடிகனமான பாத்திரம் எடுத்துக்குவோம். இல்லை அப்படின்னா இரும்பு சட்டி எடுத்துட்டாலும் நல்லது, இன்னுமே நல்லது.
அடிகனமான பாத்திரம் எடுத்துகிட்டு ஒரு ஒன்றேகால் லிட்டர் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம்.
அதை அடுப்பில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கரிசலாங்கண்ணி கீரை, ஆவாரம் பூ, மருதாணி இலை போட்டு ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக ஒன்றா ரெண்டாக அரைச்சா போதும். அரைச்சதுக்கப்புறம் எண்ணெய் இங்கே நல்லா காஞ்சிருச்சு. ஒய் ஒரு கையளவு வெந்தயத்தை போட்டுட்டு செம்பருத்தி இதழ் பூவை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். செம்பருத்தி பூ ஃபஸ்ட்டு போட்டுட்டு நம்ம ஆவாரம் பூ, மருதாணி, கருவேப்பில் இலை போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா பேஸ்ட்டாக இல்லாமல் ஒன்றா ரெண்டாக அரைச்சி அந்த காஞ்சிட்ருக்க எண்ணெயிலேயே போடுவோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் சிம்மில் வச்சிடணும். சிம்மிலையே தான் இது நல்லா வேகணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாம் எண்ணெயில் இறங்கும். அப்பப்போ இடையிடையே சும்மா சுற்றி இருக்கிறத மட்டும் கீழே போகிற மாதிரி கிளறி மட்டும் விட்டுருவோம். அவ்வளோதான். சிம்மிலையே வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பக்கம் அதை அப்படியே சிம்மிலையே கொதிக்கட்டும்.
எண்ணெயோட குவான்டிட்டி அளவு வச்சு நம்ம டைமை பத்து நிமிஷம் கூட்டிக்கலாம்.
நல்லா அது எண்ணெயே மாறி வரும், ஒரு திக்காக கலர் மாறி வரும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரியே நம்ம போட்டிருக்கிற பொருள் எல்லாமே நல்லா வெந்து அதோட ஸ்டாக் உள்ளே இறங்குற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறணும். பாதியிலேயே எடுத்துடக்கூடாது வேகாதுக்கு முன்னாடியே. இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்களேன், எண்ணெய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலர் மாறிக்கிட்டே வருது, தெரியுது அவங்களுக்கு. இந்த மாதிரி கிளறி விட்டு எண்ணெய் கலர் மாறிடுச்சா, கொஞ்சம் எண்ணெய் வந்து திக்காயிருச்சா தண்ணியாட்டு இருக்காங்கிறதையும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காகிற அளவு மட்டும் நம்ம விட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் கலர் மாதிரி லைட்டாக தண்ணியாக இருக்குது. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். முன்னாடியே ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச எண்ணெயை காமிக்கிறேன் பாருங்களேன். அதை நல்லா வடிகட்டிட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கோம். இது இது கூட வந்து அவுரி பொடி போட்டு கலந்து வச்சுருக்கிற பாட்டில் இது. அவுரி பொடி கீழே இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு ஒரு டைம் யூஸ் பண்ணும்போது நல்லா பாட்டிலை சேக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த இளநரை உள்ளவங்களுக்கு இந்த அவுரி பொடி சேர்த்தன எண்ணெயை தடவிட்டு வந்தால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிது பாருங்கள். அந்த பாட்டில்லையே சுற்றி வர அந்த ஒரு பொடியோட இது தெரியுது உங்களுக்கு, பார்த்தாவே தெரியும். இதில் வந்து பொடி கலக்காது. இது நார்மலாக எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் தேய்ச்சிக்கலாம். இளநரை உள்ளவங்க இல்லை முடி வெள்ளையாயிடுச்சுன்னு கவலைப்படுறவங்களுக்கு இந்த அவுரி பொடி சேர்த்து தடவிட்டு வரலாம். நான் இப்போ க அடுத்து நம்ம எண்ணெய் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். ரெண்டு நாள் கழித்து காமிக்கிறேன் பாருங்களேன். நல்ல ஒரு திக்காக கலர் பாருங்கள், ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்திருக்கு. எண்ணெயுமே கொஞ்சம் திக்காக இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் முன்னாடி இருந்ததை விட. ரெண்டு நாள் கழித்து நல்லா வடிகட்டிடுவோம். வடிகட்டிட்டு நமக்கு வே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை தடவுறதுக்கு தனியாக ஒரு இதை ஊற்றி வச்சுருவோம். நம்ம இளநரை உள்ளவங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த அவுரி பொடியை ஒரு ஐம்பது கிராம் அவுரி பொடியை எண்ணெயில் அப்படியே கொட்டி நல்லா கலந்து வச்சுக்குவோம். இதை நான் அடியிலேருந்து கலந்து காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த ஸ்பூனில் அவுரி பொடி கலந்தது பொடியோடு மேலே வருது, அந்த ஸ்பூனில் தெரியும். இது வந்து அவுரி பொடி கலந்த எண்ணெய்.
அவுரி பொடி போட்டுட்டு அடுப்பில் வைக்கக்கூடாது, அப்படியே ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரியே நம்ம வடிகட்டி இதை தொடர்ந்து கண்டினியூஸாக ஒரு த்ரீ மந்த்ஸ் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்மளோட சூப்பரான homemade hairoil ready.
Thanks for வாட்சிங்.